உலகிலேயே அழகான பெண்களை கொண்ட நாடு எது தெரியுமா? தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உலகிலேயே அழகான பெண்கள் இந்த நாட்டில்தான் வசிக்கின்றனர் என்று ஐரோப்பிய அமைப்பு நடத்திய ஆய்வு ஒன்று வெளியாகியுள்ளது. உலகில் எந்த நாட்டில் அழகான பெண்கள் இருக்கின்றனர் என்பது குறித்து எடுக்கப்பட்ட சர்வே பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த கணக்கெடுப்பின்படி எந்த நாட்டில் பெண்கள் அமைதியாக இருக்கின்றனர், அவர்களை அழகாக அழைப்பதற்கு பின்னால் இருக்கும் முக்கிய விஷயங்கள் என்ன, அவர்களின் தோல் நிறம், கண் நிறம் உள்ளிட்ட பல விஷயங்களை பரிசோதகர்கள் பார்வையிட வைத்தனர் ஆய்வில் ஈடுபட்டவர்கள். எந்தெந்த நாட்டு இளம் பெண்ணுடன் எந்த ஆணும் எளிதாக டேட்டிங் செல்ல முடியும் என ஆய்வில் வெளியாகியுள்ளது. எந்த நாட்டில் பெண்களிடமிருந்து ஏமாற்றும் வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்பதையெல்லாம் ஆய்வின் மூலம் வெளியாகியுள்ளது. உக்ரைன் நாடு போரினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உக்ரைனிய பெண்கள் உலகம் முழுவதும் கவர்ச்சிகரமானவர்கள் என ஆய்வில் வெளியாகியுள்ளது. பட்டியலில் அடுத்த இடத்தில் போலந்து, நார்வே, பெலாரஸ், துருக்கி மற்றும் ரஷ்யா உள்ளன. ஆய்வின்படி இஸ்ரேலிய பெண்கள் அதிக வன்முறை கொண்டவர்கள் என்று தெரியவந்துள்ளது. பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஆண்களுடன் தோளோடு தோள் நிற்கும் இஸ்ரேலிய பெண்கள். உலகின் யூத நாட்டின் அனைத்து குடிமக்களும் கட்டாய இராணுவ பயிற்சி பெற வேண்டும். குறிப்பாக யூத பெண்கள் இராணுவத்தில் இரண்டு ஆண்டுகள் பணியாற்ற வேண்டும் என்கிற கட்டாயம் உண்டு. உலகின் அழகான பெண்களின் முதல் பத்து இடங்களின் தரவரிசை பட்டியலில் முதலிடத்தில் வெனிசுலா, இரண்டாம் இடத்தில் இந்தியா. இந்தியா மிகவும் மாறுபட்டது என்பதால் இந்நாட்டு பெண்களின் அழகு எல்லா வடிவங்களிலும் வருகிறது. நாட்டின் தெற்கில் இருந்து வரும் பெண்கள் நேர்த்தியான பழுப்பு நிற தோல், அடர்த்தி நிறைந்த கருமையான முடி மற்றும் பெரிய பாம்பி கண்களுக்கு பெயர் பெற்றவர்கள். வடகிழக்கு பெண்கள் பளபளப்பான தோல், நேரான முடி மற்றும் கவர்ச்சியான ஆலிவ் தோலுக்கு பெயர் பெற்றவர்கள். நாட்டின் வடக்கு பகுதியைச் சேர்ந்த பெண்கள் வெண்மையான தோல், மெல்லிய மற்றும் வலுவான உடல்கள் மற்றும் பாதாம் வடிவ கண்களுக்கு பெயர் பெற்றவர்கள். மொத்தத்தில் இந்தியாவின் பன்முகத்தன்மைதான் மக்களை ஈர்க்கிறது. இங்கு பல மொழிகள், பல கலாச்சாரங்கள், பலவிதமான உணவு முறைகள் மற்றும் விருந்தோம்பல் என எல்லாம் கலந்து பன்முகத்தன்மை கொண்டதாக இருக்கிறது. மேலும் பெண்களை தெய்வமாக வழிபடும் வழக்கமும் இந்தியாவில் உள்ளது. இந்தியாவின் கலாச்சாரம், பண்பாடு, வாழ்க்கை முறை என அனைத்தும் இந்திய பெண்களை இன்னும் அழகாக காட்டுகிறது. மூன்று இடத்தில் அர்ஜென்டினா, நான்கு இடத்தில் செர்பியா, ஐந்து இடத்தில் தென்கொரியா, அதனைத் தொடர்ந்து ஆறு இடத்தில் பிரான்ஸ், ஏழு இடத்தில் இத்தாலி, எட்டாம் இடத்தில் உக்ரைன், ஒன்பதாம் இடத்தில் பிரேசில், பத்தாவது இடத்தில் ரஷ்யா ஆகிய பத்து நாடுகள் வரிசையாக உள்ளன. எது எப்படியோ அந்தந்த நாட்டிற்கு அவர்களுடைய நாட்டைச் சேர்ந்த பெண்கள்தான் அழகாக இருப்பார்கள். அந்த வகையில் உங்களுக்கு எந்த நாட்டு பெண்கள் அழகாக இருப்பார்கள் என்பதை comment செய்யவும்.
உங்கள் Dinaseval.